மண்ணில் கைகள் இந்தியாவில் இதயங்கள். மண்ணில் கைகள் அப்படின்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க? மண்ணில் கைகள் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது அதை சொல்லுங்க. இந்த மண்ணில் மண் மண்ணில் தானே செடி வைக்க முடியும். செடி மரம் இதெல்லாம் வைக்கிறது வந்து எதற்காக? எதற்காக? நம்முடைய வாழ்வாதாரத்துக்காக. மரத்துல இருந்து என்ன வருது? ஆக்சிஜன் வருது இல்லையா? இந்த ஆக்சிஜன் வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது? ஆக்சிஜன் இல்லைன்னா நம்ம என்ன ஆகும்? இறந்து போயிடுவோம், மௌத்தாயிடுவோம். இப்ப கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி கொரோனா சமயம் இருந்தது இல்லையா? அப்ப வந்து ஆக்சிஜனை விலை கொடுத்து வாங்கி சுவாசிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. வந்துச்சா? ஆக்சிஜனை விலைக்கு வாங்கி தான் சுவாசிக்கணும், அப்படி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அந்த ஆக்சிஜன் கிடைக்காதனால பல பேர் இறந்து போயிட்டாங்க இல்லையா? அதனால இப்ப நம்ம ஏதாவது டெய்லி காசு கொடுத்து வாங்குறோமா ஆக்சிஜனை? அந்த ஆக்சிஜன் எங்கேருந்து கிடைக்குது? மரங்கள்ல இருந்து கிடைக்குது. அப்ப இதெல்லாம் கொடுத்தது யாரு? அல்லாஹ் கொடுத்தா. அதுக்காக அவனுக்கு நன்றி செலுத்தணும். கரெக்டா? அந்த மரங்களை வளர்க்கணும். மரங்களை வளர்க்கறது மூலமா தான் ஆக்சிஜன் நமக்கு கிடைக்கும். ஆக்சிஜன் வந்து நம்ம வாழ்வாதாரத்துக்கு, நம்ம உயிர் வாழ்றதுக்கு முக்கியம். அதனால மரங்களை வளர்க்கணும். ஸோ அந்த ஆக்சிஜனை கொடுத்ததுக்காக, மரங் மரங்களை உருவாக்குனதுக்காக, மரங்கள் ஆக்சிஜனை வெளியிடுறதுக்காக. இப்ப நம்ம என்ன வெளியிடுறோம்? Carbon dioxide. அதே மாதிரி மரங்களும் கார்பன் டை ஆக்சைடு வெளியிட்டா என்ன ஆகும்? மூச்சு திணறி செத்தே போயிடுவோம் இல்லையா? அப்ப அல்ல வந்து அப்படி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கான். அந்த மரங்கள் மூலமா நமக்கு தேவையான ஆக்சிஜனை அது கொடுக்குது. நம்ம இருந்து என்ன செய்யுது? கார்பன் டை ஆக்சைடு வெளியாகுது. அப்ப அந்த மரங்கள் ஆக்சிஜனை கொடுக்கறதுனாலதான் நம்ம என்ன செய்ய முடியுது? உயிர் வாழ முடியும். இதெல்லாம் யாருடைய ஏற்பாடு? அல்லாவுடைய ஏற்பாடு. அதனால அந்த அல்லாவுக்கு நன்றி செலுத்தணுமா இல்லையா? அந்த நன்றி செலுத்துறதுல இந்த மரங்களை வளர்க்கிறதும் ஒரு பகுதி. இப்ப இந்த மரங்களை வளர்த்து அதன் மூலமாக நமக்கு ஆக்சிஜன் கிடைக்கிறதுக்கு நாம வந்து ஒரு ஏற்பாடு பண்ணணும். அதைத்தான் வந்து மண்ணில் கைகள் அப்படின்னு சொல்றாங்க. மண்ணில. சரி, அடுத்தது நம்முடைய உணவு இருக்குல்ல, உணவு அது எங்கேருந்து வருது? என்னம்மா? செடியில எங்கேருந்து உணவு வருது? நம்முடைய சாப்பிடுற அரிசி எங்கேருந்து வருது? செடியில இருந்து வருதா? யாரு செடியில இருந்து வருதுன்னு சொல்றவங்க எல்லாம் யாரு? கை தூக்குங்க. சரி, வேற எங்க இருந்து வருது அதை சொல்லுங்க. வயல்ல இருந்து வருது. அதுதான் முக்கியம். வயல்ங்கிறது என்னது? வயல்ங்கிறது என்ன? விவசாய நிலம். பெரிய லேண்ட் எல்லாம் இருக்கும். நம்ம பஸ்ல ட்ரெயின்ல போகும்போது, இங்கெல்லாம் நம்ம இடத்துல பார்க்க முடியாது. பஸ்ல ட்ரெயின்ல போகும்போது ரெண்டு பக்கமும் பச்சை பசேன்னு இது இருக்கும், நிலம் இருக்கும். அதுல வந்து பயிரெல்லாம் வளர்ந்துருக்கும். பார்த்திருக்கீங்களா? அது வந்து எப்படி இருக்கும்னா ஆரம்பத்துல வெறும் தரையா கிடக்கும், மண்ணா கிடக்கும். அதுல என்ன செய்வாங்க? ஃபர்ஸ்ட் உழுது ஏர் ஏர் வச்சு உழுப்பாங்க அந்த காலத்துல. இப்போ வந்து டிராக்டர் வந்துருச்சு இல்லையா? அதனால அதை வச்சு உழுது என்ன செய்வாங்க? அங்க வந்து அந்த நிலத்தை வந்து சரியாக்குவாங்க. அதாவது இப்ப நம்ம விதை போட்டோம்னா அது முளைக்கணும் இல்லையா? அது உள்ள போறதுக்கு அதுல இருந்து முளைச்சி வெளியில வர்றதுக்காக அந்த நிலத்தை வந்து தயார் செய்வாங்க ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் தண்ணி தண்ணி பாய்ச்சுவாங்க. அதுக்கப்புறம் அந்த விதை, நெல் விதையை வந்து விதைப்பாங்க. அதுக்கப்புறம் அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா முளைச்சி வரும். அந்த முளைச்சி வந்த பிறகு ஒரு ஒரு நெல்லிலிருந்து எவ்வளவு கிடைக்கும்? ஒரு உதாரணமா சொல்லுங்க பார்க்கலாம். ஒரே ஒரு நெல் விதை முளைச்சி வந்ததுன்னா அதுலேருந்து எவ்வளவு நெல் வரும்? நூற்றுக்கணக்கான நெல் வரும். அப்ப விதை விதை நெல்லுங்கிறது போடுறது ஆரம்பத்துல ஒரு ஐம்பது கிலோ அந்த மாதிரி தான் போடுவாங்க மொத்தமே. ஆனா அது வெளியில வர்றப்ப எத்தனை மூட்டை வரும்? பல மூட்டைங்க வரும் இல்லையா? அப்ப ஒரே ஒரு நெல்லிலிருந்து நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான நெல்களை உருவாக்குறது யார்? எது? இந்த பூமி தான், மண்ணு தான். அதனால மண்ணில் கைகள்ங்கிறதுல அதுவும் கூட அடங்கும். அவர் சொன்னார் இல்லையா, சாப்பாட்டை வீணாக்க கூடாதுன்னு சொல்லி. அப்ப இந்த வேலை, இவ்வளவு வேலை நடக்கணும்னா என்ன இருக்கு? முத அந்த நிலத்தை வந்து பண்படுத்தணும், உழுகணும், அதுக்கப்புறம் தண்ணி பாய்ச்சணும், அதுக்கப்புறம் அந்த விதை விதைக்கணும், நாத்து வளர்ந்து வரும், அதுக்கப்புறம் களை எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. களை எடுக்கிறதுன்னு என்ன அர்த்தம்? தேவையில்லாத இது வளர்ந்துருக்கும், பார்க்கறதுக்கு நெல் மாதிரியே இருக்கும், ஆனா தேவையில்லாத வளர்ந்துருக்கும், அதையெல்லாம் எடுத்துடணும். இவ்வளவு உழைப்புக்கு பிறகுதான் அந்த ரைஸ் நமக்கு கிடைக்குது. அதுக்கப்புறம் வெறும் நெல் நெல்லா வரும். அந்த நெல்லை வந்து அவிக்கணும், அதுக்கப்புறம் மிஷின்ல கொண்டு வந்து அரைக்கணும், அதுக்கப்புறம் தான் அந்த அரிசி வருது இல்லையா? இவ்வளவு பேருடைய உழைப்புக்கு பிறகுதான் அந்த சாப்பாடு நமக்கு கிடைக்குது. அதனால நம்ம அதை வீணாக்க கூடாது, கரெக்டா? அது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதுதான் உங்களுக்கு சொன்னார். ஸோ அதனால அந்த மண்ணில் வேலை செஞ்சாதான் உணவு வரும். அதே மாதிரி தான் இந்த மண்ணில் மூலமாக நம்ம இந்த செடி கொடிகளை மரங்களை நடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மண்ணில் கைகள் அப்படிங்கிறத வச்சிருக்காங்க. அடுத்தது இந்தியாவில் இதயங்கள்னா என்ன? இந்தியாவில் இதயங்கள், நம்மள எங்க வாழ்றோம்? இந்தியாவில். இந்தியாங்கிறது என்ன என்ன யாருடைய இடம், யாருடைய லேண்டு? நம்மளுடைய லேண்டு. நம்ம வந்து இது நாட்டுப்பண் பாடுறோம் இல்லையா? நாட்டு பாடல், அது பேர் என்ன? தேசிய கீதம். தேசிய கீதம் எப்படி பாடுறோம்? இது எங்க நாடு அப்படின்னு சொல்லி பாடுறோம் இல்லையா? ஸோ அதனால இந்த நாட்டில நம்மளுடைய இதயங்கள் இருக்கணும். அதாவது நம்ம நேசிக்கணும். அந்த நம்ம எந்த நாட்டுல வாழ்றோமோ அந்த நாட்டை நம்ம நேசிக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை ரொம்ப அதிகமாக நேசித்தாங்க. ஏன்னா அவங்க அவங்களுடைய நாடு, அந்த நாடு அவங்களுடைய நாடு. மக்காவில வாழ முடியாத சூழ்நிலையில மக்கா விட்டு மதீனாவுக்கு போனாங்க இல்லையா? அப்ப அவங்களுடைய உள்ளமே ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. இந்த மக்காவே உன்னை விட்டுட்டு போறதுக்கு எனக்கு விருப்பமே இல்லை, ஆனா இந்த மக்கள் என்னைய இங்க வாழ விட மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி காபா அங்க இருக்கு இல்லையா, காபா விட்டுட்டு போறதுக்கு மனசு இல்லை அவங்களுக்கு. அதே மாதிரி இப்ப அவங்க எப்படி அந்த நாட்டுல அவங்க இருந்த நாட்டை எப்படி நேசிச்சாங்களோ அதே போல நம்ம எங்க வாழ்றோமோ அந்த நாட்டை நாம நேசிக்கணும். நேசிக்கணுமா வேண்டாமா? அது அது நபியோட வழிமுறையில கூட வருது இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த மக்காவை நான் அந்த அளவுக்கு விரும்புறேன், இதை விட்டு போகவே நான் விருப்பம் இல்லை அப்படின்னாங்க. அங்க வேற வழி இல்லாம அந்த மக்கள் அங்க அவ்வளவு எதிர்ப்பு கொடுத்ததுனாலதான் அதை விட்டு போனாங்க. அதே போல காபாவை விட்டு பிரியறதுக்கும் அவங்களுக்கு மனசு இல்லை. சோ அந்த மாதிரி நாம எந்த நாட்டுல வாழ்றோம்?
இந்தியாவில் வாழ்றோம். அந்த இந்தியாவில் நம்ம நேசிக்கணும். இந்தியாவை நம்முடைய இதயத்துல வச்சிருக்கணும். எப்போதும் இந்திய நாட்டை, நம்ம நாம் வாழக்கூடிய நாட்டை, அது எந்த நாட்டில் வாழ்ந்தாலும் சரி. இப்ப நாம அமெரிக்காவில் வாழ்ந்தோம்னா அந்த நாட்டை நேசிக்க போறோம் இல்லையா? ஆப்பிரிக்காவில் வாழ்ந்தா அந்த நாட்டை நேசிக்க போறோம். ஆனா நம்ம இப்ப வாழ்றது எங்க? இந்தியாவில் வாழ்றோம். அதனால இந்திய நாட்டை நம்முடைய உள்ளத்துல நேசிப்போம். இதுக்காக தான் இந்த தலைப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து இங்க மட்டும் இல்லை, சூளைமேட்டில் மட்டும் இல்லை, நம்ம நாடு முழுவதும் நடத்துறோம். ஜமாத் இஸ்லாமி எங்கெங்கெல்லாம் கிளைகள் இருக்கோ அத்தனை இடத்துலையும் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்திக்கிட்டு இருக்கோம். என்ன சொல்றோம்? மண்ணில் கைகள் இந்தியாவில் இதயங்கள் அப்படிங்கிற அடிப்படையில ஏன் இதை வந்து உங்களை வச்சு நடத்துறாங்க, சின்ன பிள்ளைங்களை வச்சு நடத்துறாங்க சொல்லுங்க பார்க்கலாம். எதுக்காக? பெரியவங்களை கூப்பிட்டு நடத்தலாம்ல, நடத்தலாமா வேண்டாமா?
அப்பதான் எங்களுக்கு தெரியும்.
Very good. அதுக்காக தான் சொல்ல வந்தேன், அதுக்காக தான் இதை கேட்கிறேன். ஏன்னா இன்னைக்கு குழந்தைங்களா இருக்கவங்க தான் நாளைக்கு பெரியவங்களா ஆறாங்க, வாலிபம் அடைகிறாங்க, வேலைக்கு போறாங்க, திருமணம் பண்றாங்க, அம்மா அப்பா ஆறாங்க, அதுக்கப்புறம் அடுத்த ஜெனரேஷன் வருது இல்லையா? அதனால இன்றைய இப்ப இருக்கக்கூடிய பிள்ளைங்க தான் நாளைய தலைமுறை, நாளைய குடிமக்கள். அந்த அடிப்படையில நாளைய குடிமக்களை நல்லவர்களாக வளர்க்கணும், இந்த மண்ணின் மீது நேசம் உள்ளவர்களாக வைக்கணும், இந்த மண்ணுக்கு சேவை செய்யக்கூடியவர்களாக வைக்கணும், இந்த மண்ணில கைகளை வைத்து இந்த மரங்களை நடக்கூடியவர்களாக ஆக்கணும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த குழந்தைங்களை வச்சு நடத்துறாங்க. பரப்புரை வந்து சிறப்பாக நடைபெறுவதற்கு உதவி செய்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும்.